Aura Devotional நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மகர ராசியினருக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது என்பதை ஜோதிட ரத்னா மீனா அம்மா அவர்கள் நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம் விஜயராம்.
தொடர்ந்து ஏழரை சனியில் இருந்து வந்த ராசியினர் மகரம், அவங்களுக்கு முழுமையாக விடுபடுது. அவங்களுக்கு இந்த அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்குங்க?
மகர ராசிக்காரவங்களுக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, ஏழரை சனியிலேருந்து முழுவதும் விடுபடுறாங்க அவங்க. இப்போ வந்து மிக அதிகமான நற்பலன்களை பெறுற ராசியில் மகர ராசியும் ஒன்று. துலாமுக்கு மகரம். அப்புறம் முழுவதுமாக ஏழரை சனியிலேருந்து விடுபடுறீங்க. இதை விட மிகப்பெரிய அட்வான்டேஜ் எதுவுமே கிடையாது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்ட ராசிகளில் ஒன்று மகர ராசி. ஒரே மென்டல் ஸ்ட்ரெயின், எதை எடுத்தாலும் கடனில் விழுந்திருப்பீங்க, மணி வராது. நீங்கள் இந்த வம்பு வழக்கு இதிலெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு ராசி மகர ராசி. ரெண்டில் சனி இருந்தால் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. வெறும் பாத சனிமாங்க, நிறைய ஆக்சிடென்ட்டு, உடல் ரீதியான நிறையா பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்போ முழுவதும் ஏழரை சனியிலேருந்து விலகுறீங்க. என்னென்ன நடக்கும்னா சொல்ல முடியாத நற்பலன்கள். எதை எடுத்தாலும் தொட்டது தொடங்கும். மகர ராசிக்காரங்க தகரத்தை தொட்டால் கூட தங்கமாக மாறும், மண்ணை தொட்டாங்கன்னா பொண்ணாயிடும். அவ்வளவு நற்பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ முக்கியமாக என்ன சொல்லலாம்னா, அவங்க மிகப்பெரிய டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டு வெளியில் தெரிகிற நேரம் இது. அவங்க டேலண்ட் இது வரைக்கும் உலகத்துக்கு தெரியாமே இருந்திருக்கும். அந்த டேலண்ட் அத்தனையும் வெளிப்படும். இந்த ராசி முடியும் போது மூணாவது இடத்துல இருக்கிற சனிக்கு பேர் சகாய சனின்னு பேர். இந்த சகாய சனி முடிகிறதுக்குள்ள அவங்களோட டேலண்ட்டு, அவங்களோட மதிப்பு, அவங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு குடத்தில் இட்ட விளக்கு போல் இருந்திருக்கும் இவ்வளோ நாள். ரொம்ப சூப்பராக இவங்க முன்னுக்கு வருவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா நேரமே இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உட்கார முடியாது. பணம் வந்து கொட்டும், எல்லா தடைகளும் விளங்கும். வெற்றிக்கான படி வந்து மேலே போயிட்டே இருப்பாங்க. எதை நோக்கி இவங்க முன்னேற்றம் இருக்கும்னா வெற்றியை நோக்கி தான் இவங்க முன்னேற்றம். எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் இவங்களுக்கு வந்து சக்ஸஸாக தான் நிச்சயமாக விளங்கும்.
குருவினுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல விழுதுங்கம்மா. இதனால இவங்களுக்கு நற்பலன் இருக்குமா இல்லை எப்படி இருக்குங்கம்மா?
குருவோட பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல விழுகிறது ரொம்ப நல்லது. வெளிநாட்டு யோகம்லாம் இருக்கும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ்ஸு. இப்போ இந்த திரைத்துறையில், ஐடி ஃபீல்டில், இன்னும் அந்த ஐடி ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் ஆன்சைட்டு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆன் சைட்டுன்னு இருக்கிறவங்க. ஓ!
திரைக்கடந்து போய் இந்த ஷூட்டிங்காக வெளிநாடு போகிறது, தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது, இதெல்லாம் ரொம்ப கிடைக்கும்.
அவங்க பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
பாஸ்போர்ட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும், அவங்க ரெடியாக வச்சுக்கணும். வெளிநாட்டு யோகம் ரொம்ப கிடைக்கும்.
நல்லா
என்னன்னா நின்று உக்காந்து செய்வார் நன்மையை, அந்த இடத்துல நின்று செய்வேங்கிறாங்கல்ல, அது மாதிரி சனி பகவான் மூணாவது இடத்துல உக்காந்து திருமணம் ஆகும், குழந்தை பிறக்கும், வீடு முடிக்காதவங்க முடிப்பாங்க, வீடு கட்டுறதுக்கு கடன் கிடைக்கும், கடனை நிவர்த்தி பண்ணுவாங்க, வீடு மாற்றம் நடக்கும், தொழில் மாற்றம் நடக்கும், எல்லா நன்மைகளும். ஒரு பாதையில் போனாங்கன்னா வழி அதுவே வரும். இறைவன் வந்து இறங்கி வந்து இவருக்கு வழிகாட்டுவாங்க. எல்லா ராசிகள்லையும் டாப்பில் போகிற ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மகர ராசி தான். வெற்றி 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 தான். இதை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. இது பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறது ஒரு பங்கு ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த அதிசாரமாக குரு வந்து கொஞ்ச நாளைக்கு கடகத்துக்கு வருவார். அந்த கடகத்துக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட கிட்டத்தட்ட இருப்பார் அதிசாரமாக. அப்போ வந்து நேரடியாக மகர ராசிக்கு சமசப்தம பார்வையாக நீங்கள் சொல்கிற மாதிரி மகரத்துக்கு கிடைக்கும்.
நேரடியா மகரத்தையே பார்த்துருவாரு.
அந்த ரெண்டு மாதம் எல்லா நாட்களும் இந்த ரெண்டரை வருஷமும் நன்மை தான். அதில் பர்டிகுலராக அந்த ரெண்டு மாதத்தில் உச்ச குருவாகி பார்க்கறதுனால அந்த வெற்றியோட உச்சத்தை அடைகிற கட்டாயம் இது நடக்கும்.
உச்ச குருவா பார்க்குறாரு.
ஏன்னா அவ்வளவு நற்பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துலேயும் வம்பு வழக்கெல்லாம் ஏன் நமக்கா இவ்வளோ நல்லது நடக்குதுன்னு பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு நன்மை பெறப்போகிற ராசி எதுன்னு சொன்னால் மகர ராசி தான். புது இடங்களுக்கு மாறுவாங்க. மேலே உண்மையாகவே மேற்மாளி கட்டுவாங்க. அது இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு போவாங்க. சொந்த வீட்டில் இருக்கவங்க ரெனோவேட் பண்ணுவாங்க வீடை. மூதாதையர் சொத்துக்கள்லாம் கிடைக்கும். வம்பு வழக்கு விடுபடும். என்னன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகள்.
உடல்நிலை குறித்து நீங்க ஒரு அறிவுரை சொல்றதா சொன்னீங்க. அவங்களுக்கு பேக் போனு இதை பத்தி சொல்றதா சொன்னீங்க.
ஆ உடல்நிலையில் அவங்களுக்கு என்ன கட்டாயம் வரும்னா கால் வலி வரும், கால் வீக்கம், முட்டு முட்டி வலி வரும், ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, கழுத்து வலி, இது கட்டாயம் வரும் அவங்களுக்கு. இதை மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்தாமல், இப்போ வேலைகள் அதிகமாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் கூட உட்காந்து வேலை பார்க்க முடியாது அவங்களால. நாலு பக்கம் இருந்து வேலைகள், இதை எடுக்கவா அதை எடுக்கவா இதை விடவா அப்படின்னு இருப்பாங்க. கலைத்துறையில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்கும் இவங்களோட திறமை வெளிப்படுற நேரமாக இது அமையும். அதனால் ரொம்ப மிக சிறப்பான பலன்களை பெறப்போகிற ராசிகளில் முதல் ராசியாகவே மகர ராசியை சொல்லலாம். சனி பகவான் இவங்களுக்கு வந்து நின்று ஹெல்ப் பண்ணுவார். பன்னெண்டை சனி பார்க்குறாரு, அதே மாதிரி ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு சனி.
அப்போ அந்த இடம் பார்க்கறதுனால குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும்.
கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பில் குழந்தைகள் கொஞ்சம் மந்தம் மந்தத்தன்மை பெறுவாங்க.
கொஞ்சம் அலட்சியமாக இருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் பார்த்து வழி நடத்தணும், கொஞ்சம் கவனம் வைக்கணும் குழந்தைகள் மேலே. மற்றபடி வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு தோல்வியே கிடையாதுங்க. எந்த இடத்துலையும் சறுக்கவே மாட்டாங்க அவங்க.
ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஏதாவது தகப்பனாருக்கு அந்த மாதிரி ஏதாவது
நிச்சயமா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவோட உடல்நிலையை பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும்.
அப்பாவால் எந்த பிரச்சனைகளும் வராமல் பார்த்துக்கணும். அவருக்காக கொஞ்சம் மெடிக்கல் செலவாகும், அதை கவனிச்சுக்கணும். மூதாதையர் சொத்து டிலேடாக இருந்தால் வரும் நமக்கு. எல்லாத்தையும் கட்டி யாத்திரை போவாங்க, தீர்த்த யாத்திரை போவாங்க, ஆன்மீக சுற்றுலா போவாங்க. தெய்வ பக்தி ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். கும்பிட நேரம் இருக்காது. நாலு பக்கமும் பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு தூக்கமின்மை பன்னெண்டாவது ராசியை பார்க்குது. தூக்கமின்மைன்னு சொல்கிறது வந்து மகிழ்ச்சினால தான்.
ம்.
இந்த பணத்தை வந்து அவங்க எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது. எந்த வேலையை எடு எந்த வேலையை தொட்டாலும் துலங்கும். இதை எடுத்தோன்னா துலங்கும். எந்த அந்த வேலையை எடுக்கலாமான்னு பார்ப்பாங்க. மிக சிறந்த நற்பலன்களை கிடைக்கும் இந்த ரெண்டரை வருஷத்தில். இவங்க அவ்வளோ பெரிய சக்ஸஸை பெற போகிற ஒரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா,
அவங்க வயதுக்கு ஏற்றாற்போல் நற்பலன்களை பெறுகிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதே நேரத்தில் இந்த நற்பலன்களை அவங்க வந்து அனுபவிப்பதற்கும் அது உடல்நிலை பாதுகாத்துக்கணுன்றதையும் சொல்கிற அதே வேளையில் அவங்க செய்யக்கூடிய இறை வழிபாடு என்னவா இருக்கிறது?
இறை வழிபாடு இவங்க வந்து எப்போவுமே வந்து இவங்களும் வந்து முருகப்பெருமானையும், இவங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சியம் இல்லைங்க, அஷ்டலக்ஷ்மி கடாட்சியம் கிடைக்க போகுது. எல்லா எட்டு லக்ஷ்மியும் வந்து இவங்களுக்கு கொட்டி கொடுப்பாங்க. இவங்க மனசில் ஒரு பிடிவாதம் வரும். அந்த பொதுவாகவே இவங்க பிடிவாதக்காரவங்க தான், இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் ரொம்ப அன்பாக, ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப்புங்கிறோம்ல, அதுதான் மகர ராசி. எப்படியாவது நான் வின் பண்ணியே காட்டுவேன். நான் இவங்களுக்கு அதாவது நான் ஒரு அசிங்கம் அவமானமெல்லாம் சந்தித்த இடத்துல நான் வந்து பெரிய ஆளாகி காட்டுவேன்னு ஒரு வைராக்கியம் இவங்க மனசுக்குள்ளே வரும். அந்த வைராக்கியத்தை மூணாவது இடத்துல நிற்கிற சனி, அந்த பிடிவாதம், அந்த பிடிவாதமும் அந்த வைராக்கியத்தையும் கொடுத்துருவார் சனி பகவான். அதனால் மிக சிறந்த அவரோட முயற்சினால அவங்க முன்னுக்கு வருவாங்க. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தான். மகாலட்சுமியை வணங்கணும், நல்ல தே குபேர வழிபாடு பண்ணணும். ஏன்னா அப்படியே பணம் கொட்ட போகுது அவங்களுக்கு. என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெயின் இருக்கும், நிறையா வேலைகள், எல்லா வேலையும் முடிக்க முடியாத ஒரு கஷ்டம் அவங்களுக்கு வரும். எதை எடுக்கிறதுன்னு தெரியாது, எதை விடுறதுன்னு தெரியாது. ஐந்து நிமிடம் கூட உட்காந்து செய்ய உட்காந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அத்தனையும் பலிதமாகும். எதை எடுத்தாலும் அது வெற்றி தான் அடைவாங்க. ஏறிட்டே போவாங்க. இந்த ரெண்டரை வருட காலம் அவங்க சரியாக பயன்படுத்தணும், நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், சாப்பாட்டில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். வயிறு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் கவனம் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், தியானம் பண்ணணும். அவ்வளோ வேலை பளுவையும் தாங்கிக்கிற சக்தியை வந்து மெடிடேஷன் தான் கொடுக்கும். அதை பண்ணணும். ரொம்ப டாப் லெவலுக்கு போகிற ராசி மகர ராசி. தோல்வியே பார்க்க மாட்டாங்க. இந்த ரெண்டரை வருஷம் மார்ச்சிங் ஃபார்வர்டுன்னு முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. அசட்டு கிடைக்கும், ஸ்டெபிலிட்டி, ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டி கிடைச்சிரும் அவங்களுக்கு. மிச்ச காலத்துக்கு உரிய அத்தனை சொத்தையும் இந்த ரெண்டரை வருஷத்தில் அவங்க சேர்த்துருவாங்க. குடும்ப உறவு ரொம்ப நல்லாயிருக்கும். லவ் சக்ஸஸ் ஆகும். அது கல்யாணத்தில் போய் முடியும். சரியான வாழ்க்கை துணையை சனி நமக்கு காட்டுவார். எல்லாத்துலேயும் குடும்ப வாழ்க்கை சிறக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட அந்யோன்யம் சிறக்கும். ரொம்ப நல்ல பலன்கள், சிறப்பு பலன்களை அனுபவிக்க போகிற ராசி யாருன்னா மகர ராசி தான்.
மகர ராசி. மிக்க நன்றிங்கம்மா உங்கள் கருத்து பதிவுக்கு.
வணக்கம்.
மகர ராசி நேயர்களே, தொடர்ந்து உங்களுக்கான ஒரு நம்ம ஜோதிட ரத்னா மீனா அம்மா சொல்லும்போதே அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாங்க, உங்கள் உங்கள் நீங்கள் வந்து நல்ல நற்பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள் என்று. இந்த மகர ராசி நேயர்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த பரிகாரத்தை பின்பற்றி நீங்கள் அதை இந்த ப நற்பலன்களை அடைவீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.